ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது கிடையாது. ஆகையால் இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு கிடையாது. எவ்வளோ கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருந்தாலும் எதுவும் கொண்டு போக போகிறதில்ல. அதனால் இருக்கிறத இல்லாதவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு இல்லாதவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் உதவிகள் செய்கிறது நல்ல ஒரு மனிதனுக்கு ஒரு அடையாளம். ஆகையால் நன்றி, வணக்கம். இந்த உலகத்தில் எல்லோருமே ஒரு விதத்தில் ஒரு அடிமைகளாக தான் இருக்காங்க, ஒரு விதத்தில் பைத்தியக்காரங்களாக தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்தில் ஒரு பைத்தியம், அடிமை. ஒருத்தர் டிவி பார்க்க, சீரியல் பார்க்க, கிரிக்கெட் பார்க்க, காஃபி டீ சாப்பிட, பட்டம், பதவி, பணம், அதிகாரம்னு எல்லா விதத்துலையும் ஒரு ஒரு போதையும் ஒரு இது இருக்குது. அதே போல் இந்த சமூக வலைத்தளங்களில் லைக்ஸு, ஷேரு, சப்ஸ்கிரைபு, வியூ எத்தனை இதில் பார்க்குறது, இது ஒரு போதையாக தான் இருக்குது. ஆகையால் இருக்கிற காலங்கள் கொஞ்சம் காலம் வாழ்கிறோமா, நமக்கு பிடிச்சிங்க இருக்காங்களா, அவங்க வீடியோ போடுறாங்களா, ஒரு லைக்கையோ ஒரு கமெண்ட்டை போட்டு போகிறாங்க, ஒன்றும் குறைய போகிறதில்ல. ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். சுவர் இல்லாமல் சித்திரம் எழுத முடியாது. அதே போல் உடம்பு இல்லாமல் உயிர் தங்காது. ஆகையால் உடம்பு வேணும்னா ஆரோக்கியம் வேணும். ஆரோக்கியம் வேணும்னா நல்லா சத்தானதை சாப்பிடுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள். அப்போ தான் ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் உடம்புக்குள்ள உயிர் இருக்கும். உயிர் இருந்தால் தான் உலகத்தில் எதையுமே அனுபவிக்க முடியும். ஆகையால் நல்ல ஆரோக்கியமானதை சத்தான சாப்பிட்டு நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். காய்கறிகளை நல்லா சாப்பிடுங்க, தானியங்களை நல்லா சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம். அதாவது சின்ன கருத்து என்னென்னா, இந்த பொண்டாட்டி இல்லாமல் கூட இருந்துருவாங்க போல் இருக்கு. ஆனால் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த காலத்தில். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். அடிக்கடி சொல்லுவார், என்ன சொல்லுவார் எங்கள் அப்பா, பணம் பெருசாக குணம் பெருசான்னு சொல்லுவார். ஆனால் அவரே சொல்லிவிட்டு அவர் குணம் தான் பெருசுன்னு சொல்லுவார். ஆகையால் வாழ்க்கையில் வந்து உயர்ந்த குணங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்திட்டையும் அன்பாக பழகுங்க. தப்பு செஞ்சால் கூட மன்னிச்சிருங்க, கருணையை காட்டுங்க, உங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அது உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும், நல்லா எதிர்காலத்து சந்ததியும் கொடுக்கும். நன்றி, வணக்கம். பொதுவாகவே யூடியூபராக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராமராக இருக்கட்டும், ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், அவங்க லைக்ஸ் இதை நம்ம நம்ம எல்லோரும் நிறைய பேர் யூஸ் பண்ண தான் இருக்கோம், பார்க்குறோம். நிறைய பேர் சேனல் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு பிடிச்ச விஷயங்களை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து எல்லாத்துக்குமே பணம் வர போகிறதில்ல. அவங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம், நமக்கு தெரிஞ்சவங்களோ நண்பர்களோ யார் அந்த பார்த்து அதுக்கு ஒரு லைக் போட்டால், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு சின்ன அல்ப சந்தோஷம் கிடைக்க போகுது. அதனால் முடிஞ்சவரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நான் வந்து அன்பாக கேட்டுக்கிறேன், கம்பல்சரி ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். நம்ம படைச்ச கடவுளை விட இறைவனை விட உயர்ந்த பலசாலி உலகத்திலேயும் எந்த உலகத்துலையும் யாருமே கிடையாது. அதனால் நமக்கு வர்ற கஷ்டங்களோ இன்ப துன்பங்களோ எல்லாத்தையுமே இறைவனிடத்தில் சமர்ப்பிச்சுட்டு அவர்கிட்ட கஷ்டத்தை ஒப்படைச்சிட்டு அவர்கிட்ட அமைதியாக நிம்மதியாக இருங்க. அவர் தானாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம விட பலசாலி அவர் தான். அவர் நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுத்தா சரியாக இருக்குன்னு சொல்லி அவருக்கு தெரியும், அது கரெக்டாக கொடுப்பாரு. நமக்கு தேவை அவரோட பாதத்தில் அந்த ரிக்வெஸ்ட்டை அவர்கிட்ட குடிச்சிட்டு நம்ம சைலண்டாக நம்மளுடைய பாதை நம்மளோட கடமை செஞ்சுட்டு இருந்தோம்னா தானாக எல்லாமே சரியாக போயிடும். அனுபவமான உண்மை. நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆழ்வார் திருநகரி திருச்சங்கனித்துறையில் தாமிரபரணி இருகரையில் இருகரையை தொட்டு செல்லும் வெள்ளத்தின் ஒளிப்பதிவை பார்க்கின்றோம். இப்பொழுதுதான் காலையில் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் லைட்டாக மழை விட்டுருக்கு. ஆகையால் இந்த ஒளிப்பதிவை போடுறேன். நன்றி, வணக்கம். நந்தவனத்துக்கு சென்று கொண்டிருக்கிறேன். எந்த மாநிலத்தில் வாழ்கிறீங்களோ அந்தந்த மாநிலத்தில் வாழ்கிறீங்க அந்தந்த தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்தந்த தாய்மொழிகள்லேயே வந்து குறுந்தாக்குள் அனுப்புங்க, பேசுங்க. அவசியம் அதை தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக அதை கௌரவிங்க. நன்றி, வணக்கம்.